அண்ணன் தங்கச்சி உறவை போல மதிப்புமிக்க உறவு வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னாலும் அது மிகையாகாது. இந்த உறவோடைய புனிதத்தை எவ்வளவு பேர் கொண்டாடுறாங்க அப்படின்றது நமக்கு தெரியாது. ஆனால் பங்களாதேஷை சேர்ந்த ஒரு 11 வயசு சிறுவன் தன்னுடைய வாழ்க்கையவே தன்னுடைய தங்கைக்காக அர்ப்பணிச்சிருக்கான். பங்களாதேஷில் ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த ராஹத் அப்படின்ற 11 வயசு சிறுவன் தன்னுடைய அம்மா உடல்நல குறைவால தன்னுடைய தங்கைக்கு அவனே தாயாகவும் தந்தையாகவும் இருந்து வரான். செங்கல் உடைக்கிற வேலை செய்கிற இவனுக்கு 100 செங்கல் உடைச்சா 40 ரூபாய் கிடைக்குமா. இந்த வேலை மூலயமா கிடைக்கிற பணத்தை வச்சு தன்னுடைய தங்கைக்கு தேவையான பால், சாப்பாடுன்னு எல்லாத்தையும் வாங்கி தரும் இந்த சிறுவன் பல நேரங்களில் வெறும் பால், டீ, அப்புறமா பன்னு மட்டுமே சாப்பிட்றாராம். இவ்வளவு கஷ்டத்துக்கு மத்தியிலையும் தன்னுடைய தங்கைக்கு நல்ல கல்வி வழங்கணும் அப்படின்றது தன்னுடைய வாழ்நாள் லட்சியம் அப்படின்னு தான் பள்ளிக்கு செல்லாத இந்த சிறுவன் தெரிவிச்சிருக்கான். இந்த செய்தியை பற்றி நீங்கள் ஏதாச்சும் சொல்ல விரும்பினா கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.